தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேற்று மகா சிவராத்திரி. உலகெங்கும் வாழும் சிவ பக்தர்கள் மிக சிறப்பாக அந்த விழாவை கொண்டாடி சிவன் அருள் பெற்றார்கள். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவரோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை என்பது திருமூலருடைய அருள்வாக்கு. இன்றைக்கு ஒரு செய்தியை அது தொடர்பாகவே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிவ தொண்டு செய்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் கோட்செங்கட் சோழன். அந்த நாயன்மாருடைய குரு பூஜை இன்றைக்கு மாசி மாதம் சதய நட்சத்திரத்திலே குரு பூஜை காண்கின்ற மிக உயர்ந்த சிவனடியாரிலே மிக முக்கியமானவர் கோட்செங்கட் சோழன். செம்மையான கண்களை உடையவன். பிறக்கிற போதே சிவந்த கண்களோடு பிறந்ததனாலே அவங்க அம்மா கேட்டாங்களாம், என் கோ செங்கண்ணனா என்று கேட்டிருக்கிறார்கள். என்னன்னா, அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறக்கும் போது அஸ்ட்ராலஜிஸ்ட் சொல்கிறாங்க, ரெண்டு முப்பதுக்கு குழந்தை பிறந்தா இந்த குழந்தை சாதாரண குழந்தை, ரெண்டு ஐம்பத்தி நாலுக்கு இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா இருபத்தி நாலு நிமிஷம் கழித்து, ஒரு நாழிகை கழித்து அந்த குழந்தை பிறந்தால் மூன்று உலகங்களை ஆளக்கூடிய சக்கரவர்த்தியாக, பெரிய வீராதி வீரனாக, உலகம் போற்றுகிற பெரிய மனிதனாக அவன் வளருவான் என்று சொன்னதினாலே அந்த தாயானவள் எனக்கு இருபத்தி நாலு நிமிஷம் கழித்து பிரசவம் ஆக வேண்டும் என்றால் என்னை தலைகீழாக கட்டிவிடுங்கள், தொங்க விடுங்க, அப்போ டிலே ஆகிடும் டெலிவரி என்று சொல்லி தன் மகன் பெரிய ஆளாக மாற வேண்டும் என்பதற்காக வழிகளை பொறுத்து கொண்ட அந்த தாய் அப்படி இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நாழிகை கழித்து அந்த குழந்தை பிறந்தது. பிறக்கிற போதே சிவந்த கண்களோடு அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பேர் கோட்செங்கட் சோழன். சோழ மரபிலே உறையூரை ஆண்ட அவருடைய பெயர் சுபதேவன். கமலவதி தம்பதியருக்கு குழந்தையாக பிறந்தான். அவன் ஒரு மன்னன், சோழ மன்னன். பொதுவாக சோழ மன்னர்கள் பிறந்த தேதி சதயமாக இருக்கும். ராஜராஜ சோழன் சதய நட்சத்திரம். பெரிய அந்த சதய நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் பெரிய வீரர்களாக, ராஜாக்களாக இருப்பார்கள். ஆக சதய நட்சத்திரம் இன்றைக்கு கோச்செங்கட் சோழனுடைய குரு பூஜை. ஏன் சார் அவருக்கு அவ்வளோ பெருமை? எழுபது கோயில் கட்டினார் சார், மாட கோயில்கள். மாட கோயில்கள்லாம் என்ன? யானையே ஏற முடியாது அந்த கோயில் உள்ள. எல்லா கோயில் உள்ள யானை வருது இல்லை, ஆனால் அந்த கோயிலுங்களில் யானை ஏற முடியாது. உயரமாக படிக்கட்டு கட்டி ஸ்டெப்ஸு ஒரு ஐம்பது ஸ்டெப்ஸ் இருக்கும், அதுக்கு மேலே தான் கோயில் இருக்கும். அப்படிப்பட்ட கோயிலை கட்டுறதுக்கு ரொம்ப உலக புகழ் பெற்றவர் இந்த கோட்செங்கட் சோழன். சைவத்துக்கு மட்டும் இல்லைங்க, வைணவத்துக்கும் மூணு கோயில் கட்டியிருக்காரு. எழுபத்தி மூன்று கோயில்கள் கட்டிய ஒரு மாமன்னன். இவருடைய முற்பிறவிதான் திரு ஆனைக்காவலிலே ஒரு சிலந்தியாக இருந்தவர் இவர். திரு ஆனைக்கா, ஆணை காப்பாற்றிய சிவலிங்கம் உள்ளது வெண்ணெய் நாவல் மரத்திலே கீழே சிவபெருமான். அந்த சிவலிங்கத்துக்கு தினசரி இந்த ஒரு யானை காவிரி கரையிலிருந்து வந்து வடகரை, இது காவிரியினுடைய வடகரை தலம் திரு ஆனைக்கா.
அந்த ஆனைக்காலில் அந்த வெண் நாவல் மரத்துக்கு கீழே இருந்த சிவலிங்கத்திற்கு தினசரி இந்த யானை பூஜை செய்யும். அதே யானை பூஜை செய்கிற சிவலிங்கத்திற்கு மேலே பந்தல் அமைத்தது ஒரு சிலந்தி. யானை பார்க்குது, என்னடா நம்ம பூஜை பண்ணிட்டு போகிறோம், ஒரு சிலந்தி வந்து தூசு பண்ணுதுன்னு சிலந்தி கூட்டை பிரித்து போட்டுருச்சு. இந்த சிலந்திக்கு கோபம் வருது. யானை தும்பிக்கையில் உள்ள நுழைஞ்சு கடிச்சிச்சு. யானை போட்டு அடிக்க தும்பிக்கையில் இந்த சிலந்தியும் செத்து போச்சு, யானையும் செத்து போச்சு. யானை மேல் லோகத்தில் தேவ கணங்களுக்கு தலைவனாக சிவபெருமான் அதற்கு மோட்சம் கொடுத்து விட்டார். இந்த சிலந்தி அடுத்த பிறவியிலே கோச்செங்கட் சோழனாக இந்த உறையூரை ஆண்ட மன்னன் சுபதேவனுக்கு குழந்தையாக பிறக்கிறது. இது வரலாறு. ஆக இந்த மன்னன் மிகப்பெரிய அளவிலே சாதனைகளை செய்தவன், சிவத்தொண்டு செய்தவன். சிதம்பரத்திலே அவர் குரு பூஜை காண்கிறார், சிவபதம் அடைகிறார். சிவ சிதம் தில்லை நடராஜர பெருமானை வேண்டி அங்கே முக்தி அடைகிறார் இந்த கோச்செங்கட் சோழன். அவரை பற்றி என் தோல் ஈசருக்கு எழில் மாடம் எழுபது செய்து உலகமாண்ட திருக்குலத்து சோழன் என்று ஆழ்வார்கள் பாடி அருளியிருக்கிறார்கள். குறிப்பாக திருமங்கை ஆழ்வார் திரு உறையூரில் பிறந்த இந்த மகத்தான மன்னன் கோச்செங்கட் சோழன் பக்கத்திலேயே ஒரு அழகான கோயிலில் திருமங்கை ஆழ்வார் பாடிய அந்த பாசுரத்திலே வம்பு அவிழும் செண்பகத்தின் வாசமுண்டு மணிவண்டு வகுலத்தின் மலர்மேல் வைகும் செம்பியன் கோ செங்கண்ணன் சேர்ந்த கோயில் திருநறையூர் மணிமாடம் சேர்மீன்களோ என்று பாடுகிறார். திருநறையூர் என்று சொல்கிற நாச்சியார் கோயில் வைணவ கோயிலை கட்டியவன் இந்த மன்னன் என்று பாடியது யாரு? திருமங்கை ஆழ்வார். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவர். இவர் சைவங்க, சைவன், சிவ தொண்டு செய்தவர். சிவனுக்கு கோயில் எழுப்பினார். ஆனால் வைணவத்திற்கும் பெருமாளுக்கும் கோயில் எழுப்பிய பெருமைக்குரியவர். குறிப்பாக வம்பு அவிழும் செண்பகம், செம்ப செண்பக மலர்களுடைய மொட்டுக்கள் அவிழ்ந்து மலர்கள் மலர்ந்து மணக்கிறது. அப்படிப்பட்ட சோலைகள் நிறைந்த திருநறையூர் வாசமுண்டு. அங்கே சோலைகளிலிருந்து பூக்களின் வாசமுண்டு. மணி வண்டு வகுலத்தின், வகுலம் என்றால் மகிழம்பு. ஆக மகிழம்பூக்கள் மீது வண்டுகள் மொய்த்து ரீங்காரமிடுகிற அந்த வண்டுகளின் சத்தம் ஒரு பக்கம், மலர்கள் அவிழ்ந்து மலர்கின்ற அந்த மனத்தின் ஒரு பக்கம், அழகு ஒரு பக்கம். அப்படிப்பட்ட இடம் இந்த திருநறையூர் என்று சொல்லப்படுகிற மணிமாட கோயில். அந்த மணிமாட கோயிலை கட்டியவன் கோ செங்கனை செங்கண்ணன் என்கிற சோழ மன்னன். ஆக கோ செங்கன் சோழன் இன்று மாசி சதய நட்சத்திரத்திலே குரு பூஜை காண்கிறார். அவரை நாம் என்றைக்கும் நினைக்க வேண்டும். ஏனென்றால் தமிழுக்கும் சைவத்திற்கும் வைணவத்திற்கும் மக மிகப்பெரிய தொண்டாற்றிய அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். ஆனைக்கா என்பது ஆணை காப்பா காப் காவலிட்டது. திருவானைக்கா என்று சொல்வார்கள், திரு ஆனைக்கா என்று சொல்வார்கள், திரு ஆனைக்காவல் என்று சொல்வார்கள். இது காவிரியின் வடகரை தலம். பதினெட்டு ஏக்கர் பரப்பளவுள்ள மிக பிரம்மாண்டமான சைவத்தலம். சுந்தரர், அப்பர், சம்பந்தர், தாயுமானவர், அருணகிரிநாதர் போன்றவர்களெல்லாம் பாடியிருக்கிறார்கள். குறிப்பாக வாரியார் சுவாமிகள் கடைசியாக அவர் லண்டன் போவதற்கு முன்பு கடைசியாக பேசிய கோயில் இந்த அகிலாண்டேஸ்வரி அம்மன் சந்நிதியில் தான் பேசுகிறார். என் கடமை. அதற்கு பிறகு வாரியார் சாமிகள் பேசவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய திருவானைக்கா கோவிலிலே இன்று சிலந்தியாக இருந்து மறுஜென்மத்திலே மன்னனாக பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மகத்தான சாதனைகள் செய்து இன்றைக்கு குரு பூஜை காண்கிற அந்த ஒரு மன்னனை, நாயன்மாரை நாம் எப்படி ஆண்டிகளும் நாயன்மார்கள், அரசர்களும் நாயன்மார்கள், அப்படி வாழ்ந்தவர்கள் சைவர்கள். அப்படி சிவத்தொண்டு செய்த இந்த உயர்ந்த ராஜாவாக இருந்த கோட்செங்கட் சோழனுடைய இந்த குரு பூஜையை நாம் நன்றியோடு வணக்கத்தோடு வணக்கம் சொல்லி அந்த மன்னனை, அடியாரை, ஒரு நாயன்மாரை நாம் மரியாதை செய்வோம். நன்றி, வணக்கம்.